Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான chutney recipe தான். verkadalai chutney. verkadalai chutney எத்தனையோ விதமாக செய்யலாம். அதில் இது ஒரு விதம். வெங்காயம் இல்லாமல் அருமையாக செய்யலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுக்கிட்டு ஒரு 1/4 கப்பு அளவு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இது வறுக்காத வேர்க்கடலை தான். நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்துருங்க. தோல் நீக்கணும்னு அவசியமே கிடையாது, நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா வறுபட்டு வாசனை வரும். நல்லா வறுபட்டவுடனே தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு அதே கடாயிலே ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா காஞ்ச மிளகா ஒரு 6-7 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு அதுவும் வறுபட்ட உடனே எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு மறுபடியும் எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு பல் பார்த்திங்கன்னா ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது லேசாக வதங்கின உடனே தக்காளி பழம் நல்லா கனிவான தக்காளியாக ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த நம்ம chutney க்கு தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்துருங்க. தக்காளி வதங்கின மாதிரி இருக்கும். ஒரு அரையிலேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிரும். தக்காளி நல்லா மசிஞ்சு கொடுத்த உடனே எடுத்து வச்சிடுங்க. நல்லா மசிஞ்சிருச்சு. அப்படியே ஆறட்டும். ஆறின உடனே மிக்சி ஜாரில் காஞ்ச மிளகா, வேர்க்கடலை எல்லாத்தையும் போட்டுட்டு அந்த தக்காளியும் சேர்த்துட்டு உப்பு நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்கோம். செக் பண்ணிக்கிட்டு பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வலுவலுன்னு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா தக்காளிலே தண்ணி விடும், அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சா போதும். இதுக்கு தேங்காய் எதுவுமே சேர்க்க தேவையே கிடையாது. தேங்காயும் வேண்டாம், வெங்காயமும் வேண்டாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்ச உடனே மிக்சி ஜார்லேயும் கொஞ்சம் ஒட்டி இருக்குது, அதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிக்கோங்க.
இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடுவோம். கடாயை காய வச்சுட்டு நல்லா 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகளை சேர்த்துட்டு தாளித்து கொட்டிடுங்க. கருவேப்பிலை இலைகள் நல்லா பொரிஞ்ச உடனே தாளித்து கொட்டி விட்ருங்க. அருமையான வேர்க்கடலை கார chutney தயாராகிடுச்சு. எத்தனையோ விதமான chutney நம்ம செஞ்சுருக்கோம். அதில் இது ஒரு விதம். ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லியோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப கெட்டியாக வச்சு சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்கள் லிக்விடாக கூட சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.